சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நேற்று ஆடி பௌர்ணமிக்கு வந்து நான் குலதெய்வம் கோயிலில் வழிபாடு செஞ்சது தான் இந்த வீடியோ. அப்படியே பார்த்துட்டு வாங்க. இது வந்து ம பாப்பார்பட்டி அடுத்து பாலவாடின்ற ஊர் கிராமத்தில் வந்து இந்த எங்களுடைய குலதெய்வம் இருக்குது. எங்களுடைய குலதெய்வம் வந்து ஸ்ரீ செல்லியம்மன் சாமி. அதில் வந்து ஊஞ்சல் கம்பம் இருக்கும். ஏன்னா அது வந்து ம மண்டு சாமி. அதில் வந்து பதினெட்டு கிராமத்துக்கும் வந்து சேர்ந்து நல்லா கிராண்டாக பண்டிகைலாம் செய்வாங்க. இதுதான் முன்னாடி. இது வந்து ஒரு மூணு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து கொஞ்சம் புதுசாக வந்து எல்லாம் ஆல்டேஷன் பண்ணி, அது அதுக்கு முன்னாடி வந்து இந்த கல் சிலை தான் இருந்துச்சு. பாருங்க, அந்த ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து முதல்ல இருந்தது. இப்போ வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சிலை வாங்கி வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த இது கல் சிலை நிறைய சாமிங்க கல்லில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சிலை வாங்கி வச்சாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம்லாம் கிராண்டாக நடந்தது. இது வந்து எந்த ச நிறைய இடத்துல வந்து செல்லியம்மனுக்கு வந்து உருவச்சிலை வந்து யாருமே வச்சது கிடையாது. ஆனால் இந்த நாங்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நான் எந்த எதை நினச்சி எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் எதை இருந்தாலும் நான் நினச்சி வேண்டிக்கிட்டேன் அப்படின்னாலே வந்து அம்மா வந்து சீக்கிரமாக எனக்கு வந்து நல்ல ஒரு இது பதிலை கொடுப்பாங்க. அப்படி இது இது வந்து க சுற்றியும் வந்து சிலை வந்து உருவமைச்சிருக்கிறாங்க. நான் வந்து சிம்பிளாக தான் வந்து பூஜை கொடுத்துருந்தேன். அதாவது பஞ்சாமிர்தம் செஞ்சு தான் வந்து வழிபாடு செஞ்சிருந்தேன். இந்த எங்கள் பழம் எல்லாம் வாங்கிட்டு போய் அங்கேயே எல்லாம் கட் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மாவுக்கு மாலை, வெத்தலைப்பாக்கு, பூவு, பழம், அப்புறம் வந்து ப்ளவுஸ் பிட்டு, ம வளையல், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு தான் வந்து நான் வந்து பூஜை பூஜை கொடுத்து என் சாமியை வந்து கும்பிட்டுட்டு வந்தேன். எப்பயுமே வந்து போகும்போதெல்லாம் பொங்கல் வச்சு வழிபாடு செய்வேன். இந்த வாட்டி வந்து பொங்கல் வைக்கல. சரி, நான் ஒரு வேண்டுதலுக்காக போனேன். அதனால் வந்து இப்படி சிம்பிளாக வந்து தான் நான் வந்து கும்பிட்டுட்டு வந்தேன். அந்த வேண்டுதல் நிறைவேறினா வந்து கிராண்டாக வந்து நான் வந்து இது பூஜை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிகிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் தட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுறதுக்காக ரெண்டு அகல் விளக்கு. நான் வந்து தீபம் வந்து நம்ம வந்து எந்த நம்ம வேண்டுதல் வந்து நிறைய நாள் நிறைவேறாமல் இருந்துச்சு, இல்லை நமக்கு சீக்கிரமாக வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றி வந்து கோயிலை வந்து சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உள்ளேயே போயிட்டு நாங்கள் பூ பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் நாங்களே வந்து பூஜையெல்லாம் பண்ணலாம். அதனால் வந்து எங்களை உள்ள வரைக்கும் வந்து சாமி மூலஸ்தானத்தில் வரைக்கும் இது வந்து நாங்களே போய் நாங்களே எல்லாமே செய்யலாம். அதனால் வந்து நான் தீபம் ஏற்றிட்டு கோயிலை வந்து சு சுற்றிட்டு வந்து உள்ளேயே போயிட்டு அம்மாவுக்கு ஆரத்தி இது எண்ணெய் தீபத்தில் ஆரத்தி காமிச்சு இந்த இந்த நமக்கு வந்து வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சோன்னா எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி நம்ம வந்து அம் அதாவது அம்மாவை பார்த்து வந்து தீபம் ஏற்றணும். கிழக்கு திசை திசையை பார்த்து தான் அம்மா வந்து அமர்ந்திருப்பாங்க. நம்ம வந்து நம்மளுடைய தீப ஒளி வந்து அம்மாவை பார்த்த மாதிரி ஏற்றணும் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். நான் வந்து அப்படி தான் வந்து வேண்டுதல் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு வந்தேன். இந்த பௌர்ணமியில் வந்து இந்த ஆடி பௌர்ணமியில் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் அம்மா வந்து செல்லியம்மனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு உங்களுக்காகவும் நான் வந்து வேண்டிட்டு வந்திருக்கிறேன். இந்த இப்படி தான் கோயிலை சுற்றிட்டு வந்தேன். அவர் வந்து பூஜை பண்ணுறவர். அதுக்கப்புறமா வந்து தீபத்தை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் அம்மாவுக்கு மனசார நான் என்ன கே நினச்சி போனேனோ அதை வந்து அப்படியே ஆரத்தி எடுத்து நான் அம்மாக்கிட்ட மனம் உருகி வேண்டிட்டு வந்திருக்கிறேன். நாங்கள் நம்மளே வந்து பூஜை பண்ணுறதுக்கான எல்லா இதுவும் இது இங்கே போனால் இங்கே தான் நிற்கணும் அங்கன்னா நிற்கணுன்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்களே வந்து பூஜை பண்ணிவிட்டு வரலாம். இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணுற உரிமை எங்களுக்கும் இருக்குது. அதனால் வந்து நாங்களே வந்து பூஜை பண்ணலாம். இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு பிடிச்சி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவோட தெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.